ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாங்கள் எங்கள் ஃபேமிலியாக கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு போகிறோம். என்ன இடம்னு பார்த்தீங்கன்னா Saravana store, legend Saravana store தான் போக போகிறோம். அங்கே போய் வந்து ஒரு பொருளை வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக தான் போயிட்டுருக்கோம். மோஸ்ட்லி வந்து இப்போ நாங்கள் வெளியே கிளம்புறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா குட்டி பாப்பா வந்ததுலேருந்தே கேபு இல்லைன்னா ஆட்டோ அதுதான் வந்து போடுற மாதிரி இருக்குது. அதில் தான் போகிற மாதிரியும் இருக்குது. ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா குட்டி பாப்பா வச்சுட்டு டூ நாங்கள் வந்து அதிகமாக வந்து குட்டி பாப்பா இருக்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து மூணு பேர் அதிகமாக வந்து பைக்கில் தான் ட்ராவல் பண்ணுவோம். எங்கே போனாலும் பைக் பைக் தான் போவோமே. இப்போ வந்து ஆட்டோ ஆட்டோன்ற மாதிரி இருக்குது. கேபு கேபு ஆட்டோ ரெண்டுமே தான். ஆனால் வந்து அதிகமாக வந்து ஆட்டோ தான் சூஸ் பண்ணுறதா இருக்குது. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட்டும் சரி, அதுக்கப்புறம் வந்து கம்ஃபர்டபுளும் வந்து ஆட்டோ தான் சரியாக இருக்குது. ஏன்னா வந்து பெரிய பாப்பாவுக்கு வந்து கேபு கார் வந்து ஒத்துக்கவே ஒத்துக்காது. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஃபுல்லாக வந்து க்ளோஸ் பண்ணிடுறாங்களா, அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி மயக்கம் வந்து வாமிட் பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால் எனக்குமே அந்த மாதிரி ஃபீல் நிறையா ஆகும். அதனாலேயே என்ன பண்ணிடுறது, கேபை வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு ஆட்டோ தான் போட்டுட்டு போகிற மாதிரி இருக்குது. அதுதான் கொஞ்சம் நல்லாயிருக்கு. வெளிக்காற்று வந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் வந்து ஆட்டோவை சூஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். சரிங்களா? இது வந்து வந்து ரொம்ப நாளாக வந்து இந்த இந்த இது வந்து வாங்கணும் அப்படின்னு நான் என் வீட்டுக்காரர்கிட்ட ரொம்ப வந்து தொல்லை பண்ணி தொல்லை பண்ணி கேட்டுகிட்டே இருந்தேன். இது வந்து ஒரு சடனாக வந்து முடிவெடுத்து சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு தான் கூப்பிட்டாங்க. இவங்க வாங்கி தருவாங்க இவ்வளோ சீக்கிரம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஆனால் சொல்லி வச்சுருந்தாங்க வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ சீக்கிரம் வந்து ஒரு பொருளை வந்து கேட்ட உடனே வந்து இந்த மாதிரிலாம் உடனேலாம் வாங்க வாங்கிறதுக்கு வாங்கி கொடுக்க மாட்டாங்க. கொஞ்ச நாள் போட்டும் கொஞ்ச நாள் போட்டோன்னு தான் சொல்லுவாங்களே. நான் எந்த பொருள் கேட்டாலும் சரி அப்படி தான். இதனால் வந்து நானும் கேட்டு கேட்டு வந்து சரின்னு விட்டுருவேன், அந்த அளவுக்குலாம் இருக்கும். ஆனால் வந்து இந்த டைம் வந்து நீ வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப சொல்லிட்டாங்க. இதுவே வந்து ஒரு பெரிய சந்தோஷம், ஹாப்பி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கேட்டப்போ வந்து தேர்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்தோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இப்போ ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம் வந்து நம்ம பக்கத்தில் இருக்க ஸ்டோர்லலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மாடல் தான் இருக்கும். அதுலேயே நம்ம பார்த்து எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். ரேட்டும் வந்து ஹையாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான மாடல் இருக்குது. எதை சூஸ் பண்ணுறதுனே தெரில, அந்த அளவுக்கு இருக்குது. ஆனால் வந்து நான் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு போயிட்டோம், இதுதான் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா. அதனால் போன உடனே நான் வந்து ஒரு ஒரு மாடலை வந்து நான் சூஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் தான் போயிட்டுருக்குறோம். கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜு, எலக்ட்ரானிக் ஐட்டம் அந்த மாதிரி வந்து எல்லாமே வந்து இருக்குது. தேர்ட் ஃப்ளோரில் வந்து ஃபுல்லாக வந்து Furniture ஐட்டம். கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் வந்து நம்ம எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்லாம் பார்க்கணும். நாங்கள் வந்து ஃப்ரிட்ஜு பார்க்கறதுக்காக இப்போ வந்திருக்கோம். டபுள் டோரு ஃப்ரிட்ஜு தான் வந்து பார்த்துட்ருந்தோம். ஏன்னா பாப்பா வந்து அதிகமாக டபுள் டோரு ஃப்ரிட்ஜு தான் வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதனால் அதுதான் பார்த்துட்ருந்தோம். நம்ம டபுள் டோர்லேயே வந்து நிறைய வந்து அட்வான்ஸ்டு மாடல் ஒன்று பார்க்க ஒன்று பார்க்க இதுலேருந்து இது ஒரு ஐநூறுரூபா அதிகம், இதில் இந்த கெப்பாசிட்டி இருக்குது, அதனால் இதுக்கு ஒரு ஐநூறுரூபா அதிகம், அந்த மாதிரி வந்து ரேட்டு வந்து ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒன்று அந்த மாதிரி போயிட்டே தான் இருந்துச்சு. அதுதான் அவங்க வந்து அந்த சேல்ஸ் பர்சன் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து சரி கொஞ்சம் வந்து சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு வந்து சுற்றி பார்த்துட்ருந்தோம். வாஷிங் மிஷின்லாம் பார்த்துட்ருந்தோம். வாஷிங் மிஷின்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்லாம் வந்து ஸ்டார்டிங்கே வந்து டுவெண்ட்டி கிட்ட அந்த மாதிரி தான் இருந்தது. நான் பார்த்த மாடல் வந்து பார்த்திங்கன்னா பேனாசோனிக்கு, இதை விட கம்மிலேயும் இருக்குது. ஆனால் பேனாசோனிக் வந்து கொஞ்சம் கூடையாக காஸ்ட்லியாக இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா செமி ஆட்டோமேட்டிக்கும் பார்த்துட்ருந்தோம். செமி ஆட்டோமேட்டிக்லாம் வந்து கொஞ்சம் கம்மிலேயும் இருந்துச்சு. சரி செமி ஆட்டோமேட்டிக் போய் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணால் கையோடு பிடுங்கிட்டு வருது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து அதிகமாக இந்த செமி ஆட்டோமேட்டிக் நான் வந்து யூஸ் பண்ணது கிடையாது. அது வந்து தொட்டவுடனே கையில் வந்துருச்சு. சரி இது நம்மளுக்கு வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லி அதை நான் வச்சுட்டேன்.
பில் பண்ணி முடிச்சுட்டு ஆப்போசிட்டில் ஒரு ஸ்நாக்ஸ் ஷாப் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அங்கே தான் வந்திருந்தோம். மணி மூணு மணி ஆயிடுச்சு. பாப்பாவுக்குமே பசி எடுத்துக்கிச்சு, எங்களுக்குமே பசி ஆயிடுச்சு. அதனால் வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரெட் ஆம்லேட்டும் அதுக்கப்புறம் வந்து ரெண்டு கிர்னி பழம் ஜூஸும் ஒரு சாண்ட்விச் ஆர்டர் பண்ணியிருந்தோம். பெரிய பாப்பாவுக்கு வந்து இந்த ப்ரெட் ஆம்லேட்டு சாண்ட்விட்ச் இதெல்லாம் வந்து சாப்பிட மாட்டாங்க. பார்த்து கேட்பாளே தவிர ஆனால் வந்து கொஞ்சம் கூட அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. பாப்பா வந்து ஆரஞ்சு ஜூஸ் ஒரே ஒரு ஜூஸ் குடித்தாங்க, அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.